திருச்சியில் கார், இருசக்கர வாகனம் நிற்கும் பகுதியை மட்டும் விட்டுவிட்டு மற்ற இடங்களில் போடப்பட்டுள்ளது புதுச்சாலை. இதுக்கு பதில் தெரிவிக்க வேண்டியது பணியாளர்களா, அதிகாரிகளா? திருச்சி கரு மண்டபத்தில் திருநகர் உட்பட பல்வேறு பகுதிகளில் கடந்த ஒரு வாரமாக சாலைகள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. கருமண்டபம் ஐம்பத்தி ஆறாவது வார்டு திருநகரில் புதுச்சாலை அமைக்கும் பணி நடைபெற்றது. அப்போது தெருவில் கார், இருசக்கர வாகனம் நிற்கும் பகுதியை மட்டும் விட்டுவிட்டு மற்ற இடங்களில் தார் சாலையை அமைத்துவிட்டு பணியாளர்கள் கடந்து சென்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் இருசக்கர வாகனம், கார்கள் பகுதியை விட்டு சாலை போட்டது கண்டு நகைச்சுவையாக பேசிவிட்டு கடந்து சென்றாலும் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் இதை கண்டித்து வருகின்றனர். இந்நிலையில் வாசலில் நின்று கொண்டிருந்த காரை நகர்த்துமாறு எங்களிடம் பணியாளர்கள் தெரிவித்து இருந்தால் நாங்கள் கண்டிப்பாக நகர்த்தி இருப்போம் என வீட்டின் உரிமையாளர்கள் தெரிவித்தனர். தங்கள் இஷ்டத்துக்கு இப்படி சாலை போட்டுவிட்டு சென்ற நிலைக்கு அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் பதில் சொல்வார்களா என்பது கேள்விக்குறியாக உள்ளது.